oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். வாலாஜா அரசு மருத்துவமனையில் பிரசவ டாக்டர் இல்லை என கர்ப்பிணி தாயை வெளியேற்றிய பணியிலிருந்த மருத்துவரால் பரபரப்பு. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியை சேர்ந்த அஜித்குமார், இவரது மனைவி சுவாதிக்கு திடீரென இரண்டாவது பிரசவ வலி ஏற்பட்டதால் அவரது தகப்பனார் மணி வாலாஜா அரசு தலைமை மருத்துவமனையில் இரவு எட்டு மணி அளவில் வந்து சேர்த்துள்ளார். அங்கு பணியாற்றக்கூடிய அவசர சிகிச்சை மருத்துவர் அலட்சியமாக பேசியதோடு இங்கு பிரசவம் பார்ப்பதற்கு மருத்துவர்கள் இல்லை என்று சொன்னதோடு அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு போங்கள் என கூறியதாக தெரிகிறது. இந்நிலையில் பிரசவ வலிகள் வலியால் இருந்த சுவாதியை மருத்துவமனையை விட்டு வெளியே அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் இரண்டு மணி நேரம் காத்து கிடந்திருந்த சுவாதி அடுக்கம்பாறைக்கு ஆம்புலன்ஸ் மருத்துவமனையின் மூலம் அழைத்து சென்று அங்கு பத்து நிமிடத்தில் சுகப்பிரசவம் மூலம் குழந்தை பிறந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தலைமை மருத்துவமனையாக உள்ள வாலாஜா அரசு மருத்துவமனை எந்தவித ஒரு வசதியின்றியும் மருத்துவர்கள் இல்லாமல் இருப்பதால் பிரசவத்திற்கு வரக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் இப்படித்தான் அலைக்கழித்து கடைசியாக வேலூர் அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு அனுப்பிவிடுவதாக குற்றச்சாட்டு ஏற்கனவே உள்ள நிலையில் நேற்று கர்ப்பிணி தாயை வெளியேற்றிய சம்பவம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒருவேளை பிரசவ வலியோடு துடித்து துடித்து கொண்டிருந்த தாய்க்கோ அல்லது குழந்தைக்கோ உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தால் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? இப்படிப்பட்ட அரசு மருத்துவமனை மீது எப்படி நம்பிக்கை வரும்? யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரசவமாக இருந்தாலும் அவசர காலத்தில் உடனடியாக பிரசவம் பார்ப்பதுதான் அரசு மருத்துவமனையினுடைய கடமை. ஆனால் இப்படி அலட்சியமாக பதில் கூறிவிட்டு செல்வது எந்த விதத்தில் நியாயம் என பொதுமக்கள் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசு மருத்துவமனையை நாடி வரும் பொதுமக்களுக்கு இது போன்ற அலட்சியமாக பதில் வேதனையை அளிக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அரசு மருத்துவர் நியமனம் செய்து இங்கு வரக்கூடிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரசவம் பார்க்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் கிராமத்துலேருந்து வரேங்க. என் பொண்ணுக்கு வந்து பிரசவ வந்தது. ஆல்ரெடி மாதம் மாதம் செக்கப் வந்து லாடவரம் டாக்டர் செக்கப் பண்ணியிருந்தோம். இப்போ பிரசவ வலி கா மதியத்துலேருந்து வலி இருந்தது. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வலி அதிகமாக போய் கூட்டின்னு வரலான்ட்டு கரெக்டாக ஒரு எட்டரைலேருந்து எட்டே முக்காக்குள்ளே நாங்கள் தலைமை அரசு மருத்துவமனைக்கு வாலாஜா கூட்டின்னு வந்தோம். கூட்டின்னு வந்து அட்மிஷன் போட்டாங்க. அட்மிஷன் போட்டு எதுவுமே சொல்லலை. கரெக்டாக பத்து பத்தரைலேருந்து பத்தே முக்கால் இருக்கும். அதுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க, இது நீங்கள் அடுக்குமுறை கூட்டின்னு போயிடுங்க, ரெஃபர் பண்ணுறோம். நான் கேட்டேன், எதுக்குங்க ரெஃபர் பண்ணுறீங்க? இது ஒரு தலைமை மருத்துவமனை தானே, நீங்கள் ஏங்க பார்க்க மாட்டேன்னா, டியூட்டி டாக்டர் கிடையாது. எப்படிங்க ஹாஸ்பிட்டலில் போய் டியூட்டி டாக்டர் இல்லைன்றீங்க? யார் இல்லைன்னா பிரசவ டாக்டர் இல்லை. எப்படிங்க பிரசவ டாக்டர் இல்லை? சப் சப்போஸ் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவங்க எப்படின்னாங்க பண்ணிக்கணும், நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் எங்கன்னா போய் சொல்லிங்க. என்னால் ஒரு அட்சயான்னு ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. நான் கேஸ் சொல்லி டாக்டர், நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாருக்கெல்லாம் போய் கா பேசிங்க, எங்கன்னா போய் சொல்லிங்க. எங்களெல்லாம் இப்போ நீங்கள் க அடுக்குமுறை கூட்டின்னு போன்னு என் பொண்ணு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் கையெழுத்தும் போடல. அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போட்டாலும் பரவாயில்ல, கையெழுத்து போடாட்டியும் பரவாயில்லன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லை, வலியால் துடிக்கிறாங்கன்றதுனால நான் போயிட்டு கையெழுத்து போட்டு சரி அடுக்குமுறைக்கு எங்கள் பாப்பா இப்போ தான் ஒன்றா டைட்டில் ஏற்றி அனுப்பிச்சிட்டு நான் இதை பேசுகிறேங்க. இப்படியே போயிருந்தா என்னை விட்டுருங்க, அடுத்த அடுத்த நிலம் பாமர மக்கள்லாம் என்ன ஆகுறது, என்ன நிலமை? ஒரு உயிரோடு விளையாடுறாங்க. ஒரு பிரசவன்றது மறுபிறவி ஒரு பெண்ணுக்கு. அந்த இங்கே டாக்டர் பிரசவ டாக்டரே இல்லைன்றாங்கன்னா இது என்ன காரணம்? இது அரசு என்ன தான் பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அடுத்த தீர்வு. மற்றவங்களுக்கு இது ஒரு பாடமாக அமையணும்னு தாங்க நான் பேசுகிறேன் இப்போது. நன்றி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மணிவண்ணன்.